Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஆர்ஆர்பி குரூப் டியோடைய ரிசல்ட், அதாவது மார்க்கு தான் முன்னாடி விட்டுருந்தாங்க. எந்த மார்க் வரைக்கும் செலக்ட் ஆவாங்கன்றது யாருக்குமே தெரியாத ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான ரிசல்ட் வந்துட்டு நாளைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறதா அவங்க வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, இதுதான். அதாவது the candidates shortlisted for PET against 02/2018 level 1 post வந்துட்டு 4ஆம் தேதி பப்ளிஷ் பண்ணப்படும். பெட் அப்படின்னா பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதாவது உடல் தகுதி தேர்வுக்கு யார் யார் குவாலிஃபை ஆகியிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு அப்டேட் செய்யப்படுது. சப்போஸ் நீங்கள் குவாலிஃபை ஆகியிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு எப்படி அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறது என்றது எல்லா டீட்டெயிலையும் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோவில் பப்ளிஷ் பண்ணுறோம். மெயினாக வந்துட்டு ப்ராக்டிஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதாவது ரன்னிங்காக இருக்கட்டும், அப்புறம் வெயிட் தூக்கிட்டு போகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ப்ராக்டிஸ். டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் பாஸ் பண்ண முடியும். எனிஹவ் நாளைக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்துடுது. எல்லாருமே மறக்காமல் உங்களுடைய ரிசல்ட்டை வந்துட்டு நாளைக்கு செக் பண்ணிக்கோங்க. மற்றொரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.